எல்லாருக்கும் ஞாபகம் வரது அங்க இருக்க சூப்பரான சில்லான கிளைமேட் தான். குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கிறதுல ரொம்ப ஹையஸ்ட் பீக்னா அந்த இடத்துல ஒன் டே ஸ்டே பண்ணி அந்த இடத்த எல்லாமே சூப்பரா எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது செம சூப்பராவே இருக்கும். பிளேசஸ் இருந்தாலும் குறிப்பா இந்த பீக் வந்து ரொம்ப ஹைட்ல இருக்கனால இந்த பிளேஸ்ல எப்ப வந்தாலும் நல்ல கூலிங்கான கிளைமேட்டை நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஆல்சோ வெதரும் அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கனால மிஸ்டும் சூப்பரா ஃபார்ம் ஆகி பாக்குறதுக்கு செம சூப்பராவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேஸ்ல நம்ம பட்ஜெட்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா வந்து ஸ்டே பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு காட்டேஜ் பத்தி தான் சொல்ல போறேன். இந்த வீடியோல ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. லொகேட் ஆயிருக்கதான் இந்த LS cottage. இங்க ஸ்பெசிபிக்கா 3 பெட்ரூம் காட்டேஜ்ல 2, 2 பெட்ரூம் காட்டேஜ்ல 4 இருக்கு. நிறைய பேர் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பா வந்து ஊட்டி சுத்தி பார்க்க வருவாங்க. தனித்தனியா ரூம் எடுத்தீங்க அப்படின்னா ரேட் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த மாதிரி காட்டேஜா நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பட்ஜெட்ல இருக்கும். அப்படியே நைட்டு கேட்டா கேம்ப் ஃபயரும் பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து அப்படியே ஒரு டான்ஸ் பண்ணும்போது செம சூப்பராகவே இருக்கு. அந்த இந்த LS காட்டேஜோட டாப் வியூ இப்ப நீங்க பாக்குறீங்க. சோ பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல. உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா நீங்க போற டைம் இந்த ஸ்டேக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா பைசன் கிராஸ் ஆகுறத நீங்க பார்க்கலாம். நாங்க போகும்போது நிறைய பைசன்ஸ் வந்துருந்துச்சு.
ப்ரோ, இந்த LS காட்டேஜ்ல டோட்டலா எவ்வளவு ரூம்ஸ் இருக்கு?
நமக்கு டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 14 ரூம்ஸ் இருக்குங்க சார். 14 ரூம்ஸ் அவைலபிள் இருக்கு. டிஃப்ரெண்ட் டைப்பான ரூம்ஸ் இருக்கு. 2 பெட்ரூம் 3 பெட்ரூம்ட்டு அவைலபிள் உங்களுக்கு இருக்கு.
ஓகே
இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 பெட்ரூம் மாதிரி வருங்க.
ஓகே
2 பெட்ரூம்ஸும் அந்த சைடில் உங்களுக்கு வரும். 2 பெட்ரூம், ஹாலு, டைனிங் அந்த மாதிரி காட்டேஜ் டைப்ல 4 போர்ஷன் இருக்கு உங்களுக்கு.
ஓகே 4 இருக்குல்ல?
குறிப்பா இந்த காட்டேஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சி கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி நம்ம சாப்பிட்டுட்டு வெளியே உள்ள வியூவை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே இன்டிமேட் பண்ணிட்டா அவங்க வந்து பக்காவா நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
கிளைமேட் உங்களுக்கு ஆல்ரெடி சில்லுன்னு தான் இருக்கும். நம்ம நின்றுருக்க டைமிங் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
ஓகே, நல்லா இருக்கு. ஸோ அதுவும் மே வந்து நாங்கள் பர்டிகுலராக வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த் தான். ஸோ இந்த சம்மர் டைம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகும், திடீர்னு கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்திருக்க எங்களோட லக்குக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட் செம்ம சூப்பராகவே இருக்கு. குரூப்பாக வராங்க அப்படின்னா பெர் ஹெட்டுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
சார் நம்ம ஃபார் ஹெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணிட்டு ஃபார் ஹெட்டுக்கு 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே, இது வந்து மினிமம் இவ்வளோ பீப்புள்ஸ் இருக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை அந்த மாதிரி கிடையாது. நம்ம நார்மலாக பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பண்ணுறோம். நம்ம நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் அதிகமாகக்குள்ள ரேட்டு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து டிஃப்ரென்ஸ் ஆகி நிகரபிள் பண்ணிக்கலாம்.
அதுக்கேற்றபடி சேஞ்ச் ஆகும். ஓகே ஓகே. ரூம் ஸ்டேவை தவிர வேற அதர் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி ஏதாவது இங்கே இருக்கா?
ஆக்டிவிட்டிஸ்ன்னு பார்த்தா நம்ம கேம்ப் ஃபயர் ப்ரொவைட் பண்ணுறோம் ப்ரோ.
ஓகே
கேம்ப் ஃபயர் நம்மளதுல ஸ்பெஷல் என்ன அப்படின்னா காமன் கேம்ப் ஃபயர் எப்பயுமே போட மாட்டோம்.
ஓகே ம்
இண்டிவிஜுவல் பர்சன்ஸ்க்கு தான். அவங்க அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக கேம்ப் ஃபயர் போட்டுருவோம். இப்போ 3 பெட்ரூம்ஸ்னா உங்களுக்கு இங்கே வந்துடும், 2 பெட்ரூம்ஸ்னா உங்களுக்கு கீழே போயிடும்.
ஓகே ஓகே. ஓ, கீழே வந்துடும். இந்த மாதிரி குரூப்பாக ஃபேமிலியாக வந்தாலும் ஃபுல்லாக இதில் உட்காந்து சில் பண்ணுறது செம்ம சூப்பராக இருக்கும்ல.
சில் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்பீக்கர் ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதுக்கேற்ற டைமிங்கில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம பார்பிக்யூ நீங்கள் இங்கே கேட்ட சொன்னீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி அவரே உங்கள் முன்னாடியே மேக்னேட் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துருவாரு.
Okay okay.
கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்படி கிடைச்சாலும் ரேட் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா குரூப்பா ஊட்டி வந்துட்டு பட்ஜெட்ல ஸ்டே பண்ண நினைச்சீங்க அப்படின்னா இவங்களை மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நேரம் இந்த இடத்துல நீங்களே இருக்கிற மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்கணும்னு தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க இந்த இடத்துல நின்னுட்டு ஒரு பாட்டு கேட்கணும்னு நினைச்சா என்ன பாட்டு கேட்பீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த ரோடு ரொம்ப அழகா இருக்கு. இது இந்த வழியா போனோம். நாங்க இப்ப இந்த வழியா வரும்போது இந்த வியூ பார்த்துட்டு என்னால கண்டிப்பா முடியல, இதை கண்டிப்பா வீடியோ எடுக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். சோ அதனால அப்படியே திருப்பி அப்படியே வீடியோல அந்த இடத்த காட்டுமாமா கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அங்கெல்லாம் சூப்பரான ஒரு என்ன சொல்றது சரியான அழகான ஒரு வீடுகள், அங்கங்க வந்து ஒரு குட்டி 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 கிராமங்கள், அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த மரங்கள். அப்பா ஐயோ செம்மங்க உண்மையா. சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமானு பாட்டை இதுக்கு தாங்க போடணும். அவ்வளவு அழகான ஒரு இடம். இந்த இடத்த பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருந்தது. இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுவுமே வந்து எவ்வளவு அழகா தெரியுதுன்னு பாருங்க. இந்த இடத்துல ஒரு குட்டி காட்டேஜ் ஒண்ணு இருக்குங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் அதாவது ஊரு ரசிக்கிறதுக்கு இரு கண்கள் போதாது, வாழ்றாங்க அப்படின்னு சொல்றோம். உண்மையாலுமே நாங்க உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க தான் நாங்க. ஏன்னா அவ்வளவு அழகான ஒரு இந்த ஊரு, இதை ரசிக்கவும் வர்ணிக்கவும் வார்த்தைகள் பத்தாதுங்க, அவ்வளவு அழகா இருக்கு. சோ மறக்காம எல்லாரும் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்றீங்க, ஆனா ஃபாலோ பண்ண மறந்துடுறீங்க. கீழே ஃபாலோ பட்டன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன எங்களோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பாத்துட்டு இருக்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல இருந்த நம்ம ஃபாலோவர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க ஊர் உண்மையாலுமே அழகான ஒரு ஊர் தான். இந்த இடத்த வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்க ஈவினிங் ஒரு 5 o'clock தான் வந்தோம். ரொம்ப பாக்குறதுக்கு அழகா இருந்தது. சரி ஓகே, கண்டிப்பா இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போடணும்னு சொல்லி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். டேட்ஸ் கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா மறக்காம ஃபாலோ பண்ணணும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த இடம் பாருங்க, சுத்தியுமே வந்து காடு தான். அது tea factory, tea estate தான் இருக்கு. ரொம்ப அழகா இருந்தது இது பாக்குறதுக்கே. இந்த மாதிரியான அழகழகான ஊர்களை உங்களுக்கு நாங்க வந்து இது வரைக்கும் பார்க்காதவங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தான் எல்லா வீடியோஸும் நீங்க பார்க்க முடியும். அழகான இடங்களை உங்களுக்காகவே வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இதோ பாருங்க, இந்த இடத்துல நீங்க நடந்து போய் பஸ் ஏறின இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கிராமத்துல இருந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்து தான் பஸ் ஏறணும். இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க.
பார்க்குக்கு ஃப்ரூட்ஸ் ஓகே, எல்லாமே பயங்கரமா ரெடி பண்ணிட்டாங்க. ஆனா இங்க நிக்கிறதுக்கு எந்த ஒரு பஸ் ஸ்டாப்புமே கிடையாதுங்க. எல்லாம் மழை வந்தாலும் இப்படியே நிக்கிறாங்க. மெயினான இடத்துக்கு போகக்கூடிய பஸ் ஸ்டாப் தான் இது. ஆனா தான் நிக்கணும். என்னதான் பண்றது சொல்லுங்க பார்ப்போம். மழை வந்தாலும் எல்லாம் இப்படியே தான் நின்றுக்க வேண்டியதா இருக்கு. ஒரே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு, அது ஒரு மூலையில வச்சிருக்காங்க. மெயினா இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாப் இங்க சிம்ஸ் பார்க்ல எங்கேயுமே இல்லையா. டெம்பரவரியா ஏதோ ஒரு பஸ் ஸ்டாப் ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும்.
நீங்க பாத்துட்டு இருக்க இந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா கரிமரா அட்டிங்க. இந்த அட்டி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது படுகர் இனம் வாழும் மக்கள் இருக்கிற ஒரு ஊரு பேர் தான் அட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது. பாத்தீங்கன்னா அழகா பக்கத்துல ஒரு டீ எஸ்டேட்டு, அது பக்கத்துலயே வந்து அவங்க அழகழகா வீடுகள் கட்டியிருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இவங்களுக்குன்னு ஒரு பண்டிகைகள் நடக்கும். ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த இடம். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த படுகரின மக்கள் வாழும் ஒரு சில அட்டிகளை வந்து நம்ம வீடியோவா எடுத்து போடலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு மறக்காம நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் பாக்குறீங்க வீடியோஸை, ஃபாலோ பண்ணாம விட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வராம போயிடும். ஸோ ஃபாலோ பண்ணிட்டு இந்த மாதிரி டேட்ஸ் வர்றதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. கைஸ், இந்த ஊர் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. நான் எடுத்துட்டு இருக்க இந்த டைமிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு 5 o'clockங்க. ரொம்ப அழகா இருந்தது இது பாக்குறதுக்கு. எனக்கு இது வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை, அவ்வளவு அழகான ஒரு ஊருன்னு சொல்லலாம். ஆக்சுவலி இந்த இடம் வந்து பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மலை மேலதான் இருக்கு. இந்த வீடுங்களுமே அப்படிதான் இருக்கு. மலையின் மேல் பரப்புல இருக்கிற ஒரு ஊரு. ரொம்ப சூப்பரா இருந்தது. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஃபாலோ பண்ணுங்க கைஸ். ஏன்னா நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான் என்னோட வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு எனக்கு தெரியப்படுத்துங்க. எத்தனையோ இடங்கள் மாற்றங்கள் தேவை என்றாலும் ஒரு சில இடங்கள் இப்படியே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சில ஏக்கங்கள் நம் மனதுல எப்பவுமே வாழ்ந்துட்டு தாங்க இருக்கு. ஆமாங்க, நம்ம அப்பா அம்மா கையை பிடிச்சிட்டு நம்ம கால் பதித்த இடங்களும் புது துணியில ஆரம்பிச்சு பல தீனிகளை அசை போட்டுட்டு காலணிகள் மற்றும் விளையாட்டு பொருட்கள், அம்மாவுக்கு அப்பா வாங்கி தரும் அந்த புன்னகையுடன் கூடிய பூ வரை ஒரு வாரத்திற்கு தேவையான காய்கறிகள், வீட்டு செலவுகள் அனைத்தையும் சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு பிரிய விருப்பம் இல்லாம அடுத்த வார ஞாயிற்றுக்கிழமை எப்படா வரும் அப்படின்னு மனசுல அப்படியே அந்த ஒரு ஏக்கத்தோடு நம்ம போன இந்த சுமார் 70 வருஷமா 800 கடைகளை கொண்ட இந்த குன்னூர் நகராட்சி இப்ப புதுப்பித்தல் பணிகள் ஆரம்பமாக உள்ளதுங்க. யாரெல்லாம் நம்ம வீடியோவை புதுசா பாக்குறீங்களோ சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அப்டேட்ஸையும் ஒரு நிமிஷத்துல நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். எனக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் மட்டும் பண்ணுங்க.